Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். வார வாரம் நிறைய விஷயங்கள் வந்து உலக அளவில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஐயா சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்து நல்லபடியாக வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சில காரணங்களை மட்டும் பிப்ரவரி மாதம் தவிர்த்து வருகிற மார்ச் மாதம் வந்து எப்படி இருக்க போகுது, பன்னெண்டு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களுக்கும் கோடான குரேஷுக்கும் தமிழ் பக்தி நேயர்களுக்கும். இன்னும் நிறைய இருக்கு அகஸ்தியர் சொல்வார். இந்த வாரம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம்.
கண்டிப்பாக சார்.
அதாவது வேற தொழில் மையத்தில் எதிர்பார்க்க மாற வேண்டியது வரும். அப்பா அம்மா இருந்தாலும் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும். விருச்சிக ராசிக்காரங்க, அதுவும் அனுஷம் கேட்டை உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான பிரச்சனைகள் ஏற்பட போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறதா. அதுவும் அனுஷம் கேட்டை வந்து ரெண்டு நட்சத்திரமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்றத சொல்கிறார். அது இல்லாமல் ஆமாம், விரயங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி விரயங்கள் வரும்.
அனுஷமும் கேட்டேன்
செலவு எக்கச்சக்கமான, அந்த வாகனங்கள் வண்டிகள் எக்கச்சக்கமான செலவுகள் இருக்கும். எதிர்பார்க்காத வழிகள், அதாவது வீட்டுக்குள்ள சண்டை, கணவன் மனைக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு வழிகள், எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாத ஒரு தடைகள் எல்லாமே இருக்கு. ஜாதக ரீதியாக இப்போ நாலாம் இடத்துல சனியும் அஞ்சாம் இடத்துல ராகு உட்கார்ந்து கூட ஒரு பெரிய பலனை கொடுக்கல. நிறைய கடன் வாங்குறாங்க, கடன்கள் நிறைய ஏற்படும். அது மாதிரி பெற்றோர்கள் வழியில தந்தையாக இருந்தால் அவங்களுக்கு சில இவங்க வந்து மருத்துவ செலவு செய்ய வேண்டிய வரும்.
மருத்துவ செலவு
அந்த ஆனால் முக்கியமாக முருகரை வேண்டது நல்லது. முருகர் திருச்செந்தூர் கோயில் போயிட்டு வந்து அதுக்கான வழிபாடு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இங்கேயே நவகிரகத்தில் செவ்வாய்க்கு அங்காரகனுக்கு சிவப்பு பூவால் செம்பருத்தி பூ இல்லைன்னா உங்களுக்கு வந்து அரளிப்பூ அதில் வச்சு அர்ச்சனை பண்ணாங்கன்னா பெரிய பிரச்சனை வந்து நிவர்த்தி ஆகும், நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். இந்த ஒன்றரை மாதம் அவங்க நினைக்கிற காரியங்கள் நடக்காது, பொறுமையாக போகிறது தான் நல்லது. ஆனால் வேலையில் கூட டீகிரேட் ஆகும், வேலையில் கூட வழி கிடைக்காது, வேலை சடனாக மாறக்கூடிய நிலைமை வரும். அந்த ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது. ஸோ இந்த ஒரு மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது அவங்க நல்லது.
நல்லது.